ராசிபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பஸ் நிறுத்தத்தில் நிற்காமல் சென்ற தனியார் பேருந்தை சிறைபிடித்து பொதுமக்கள் வாக்குவாதம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த சேலம் நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் ஆட்டையாம்பட்டி பிரிவு சாலை பகுதியில் தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் நிற்காமல் செல்வதால் அப்பகுதி மக்கள் பல்வேறு இடங்களுக்கு செல்ல முடியாமலும், கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் சரியான நேரத்திற்கு போக முடியாமலும், மேலும் வேலைக்கு செல்லும் பொதுமக்களும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இந்நிலையில் தேசிய நெடுஞ்சாலையில் பாலம் கட்டிய பிறகு பாலத்தின் வழியே அனைத்து தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் அதில் செல்வதால் பஸ் நிறுத்த பகுதியில் நிற்காமல் தொடர்ந்து சென்று கொண்டுள்ளது. இதனை கண்டித்து பல்வேறு முறை அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தி அமைச்சர், எம்பி மற்றும் மாவட்ட ஆட்சியர், மோட்டார் வாகன ஆய்வாளர் போன்ற பல்வேறு அரசு அலுவலர்களிடத்திலும் புகார் மனு அளித்தனர். இதையடுத்து அப்பகுதியில் பஸ் நின்று செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. இருப்பினும் உத்தரவை மதிக்காமல் தொடர்ந்து தனியார் பேருந்துகள் நிற்காமல் செல்வதால் சமத்துவபுரம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் ஆட்டையாம்பட்டி பிரிவு சாலை பகுதி இளைஞர்கள், பொதுமக்கள் அவ்வழியே வந்த தனியார் பேருந்தை சிறைபிடித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் பேருந்தில் ஏறி நிறுத்தத்தில் நிறுத்த கேட்டும் நிற்காமல் சென்றதால் தொடர்ந்து வாக்குவாதம் முற்றி சம்பவம் அறிந்து வெண்ணந்தூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி பஸ் நின்று செல்ல ஏற்பாடு செய்யப்படும் என மீண்டும் உறுதி அளித்ததன்படி இளைஞர்கள், பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் வாகன போக்குவரத்தும் பரபரப்பும் ஏற்பட்டது. இதுபோன்று பேருந்து சிறைப்பிடிப்பது மூன்றாவது முறை என்பது குறிப்பிடத்தக்கது.
மசகாலப்பட்டி நிப்பாட்ட சொன்னாரு, சரிங்களா? சொல்றேன், ஒரு நிமிஷம் சொல்றேன் கேள. மசகாலப்பட்டி நிப்பாட்ட சொன்னாரு, நான் நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டேன். வந்து நிப்பாட்டி நீங்க இங்க தேக்குனீங்க. உங்க ஓனர் என்ன பண்ணாரு? மசகாலப்பட்டி நிப்பாட்டி இறக்கி விடுன்னு சொன்னாரு. நான் நிப்பாட்டலன்னா சொல்லவே கிடையாது. மசகாலப்பட்டி இறக்கி விடுறேன். பெரிய ரோடு கீழே போகனாரு, நான் கீழே போகல.
சரி, ஓகே. சரிண்ணா, இங்க சரிண்ணா, அண்ணா பிரிவு நிற்கிறாங்க. ஆளுங்க நிற்கிறாங்க, உங்களுக்கு சொன்னா இல்லைங்களா? ஆளுங்க நிற்கிறாங்க சொன்னா இல்லைங்களா?
அது நான் என்ன பண்ணட்டும் தான் கேட்டேன்.
என்ன பண்ணா நீ டூ வீலர்காரனா எவனா நோட்டிட்டு போயிடுவ. அவனுக்கு எவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவன் வந்து கேட்பான், எவன்டா வந்தது என்ன ஏதுமா? நான் என்ன பண்றது?
கேட்டப்போ நான் என்ன சொன்னேன்? மசகாலப்பட்டி நிப்பாட்டு தெரியல, எங்க ஓனர்ட்ட கேட்கறேன்னு சொன்னா ஓனர்ட்ட கேட்டேன், மசகாலப்பட்டி இறக்கி விட சொன்னா.
இல்ல, பஸ்ஸை நீ சடனா வளைச்ச நிப்பான்னு சொன்னா இல்லையா?
லெஃப்ட் வந்து ரிவர்ஸ் வந்து நிப்பாட்டி இருக்கிறாரு.
வண்டி எப்படி வந்துச்சு? ஏங்க நீங்க பேசாதீங்க, நீங்க பேசாதீங்க. வண்டி எப்படி வந்துச்சு? வண்டி வீடியோ இருக்குப்பா.
உன்கிட்ட கேமரா இருக்கு, என்கிட்ட கேமரா இருக்கு, பொய் சொல்லாத. சும்மா அது போய் பைக்குக்கார வந்தா என்னங்க அது? பைக்ல அடிச்சிருந்தா என்னங்க ஆகுது? பைக்கார வரான், பின்னாடி கார் வரான். என்ன இவன் ஜவுரியத்துக்கு ஓரத்துல ஓனர் சொன்னா ஓரத்துல தான் ஓட்டுவியா? அப்படியா? எங்க ஓனர் சொல்லியிருக்காரு, பைக் வண்டி வந்து ஓட்டி ஓனர் சொல்லியிருக்காரு, என்ன பண்ணுமா?
நீங்க பேசுறதுக்காக எல்லாமே பேசலாம் ஜி, சரியா? எல்லா பஸ்ஸும் நிறுத்தி தான் போகுது.
அண்ணா, இது வந்து ஆட்டியம்பட்டி பிரிவு ரோடு, ராசிபுரம் டு சேலம், சேலம் டு நான் கரூர் வண்டி போகிற அனைத்து நெடுஞ்சாலைண்ணா இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டியம்பட்டி பிரிவு ரோடு ஸ்டேஜ் இருக்குங்க. ஆனால் வந்து எந்த பஸ்ஸுமே கீழே வரதில்லை. கார்பரேஷன் வண்டியும் கீழே வரதில்லை, ப்ரைவேட் வண்டி எதுவுமே கீழே வரதில்லை, சேலம் டு கரூர் வண்டி எதுவும் கீழே வரதில்லை, ராசிபுரம் போகிற லோக்கல் பஸ், ப்ரைவேட் பஸ்ஸும் தனியார் வண்டி எதுவுமே கீழே வரதில்லைங்கண்ணா. இதனால் வந்து இங்கே இருக்கிற லோக்கலில் வந்து படிக்கிற பசங்க, இந்தாண்ட வந்து வெண்ணந்தூர் சைட்லேருந்து காலேஜ் போகிற பசங்க, இந்த லைனில் காலேஜ் போகிற பசங்க எல்லாத்துக்குமே முக்கால்வாசி பேருக்கு பாதிக்குது. எக்ஸாமுக்கு ஒரு எக்ஸாம்னா பஸ் ஃபெசிலிட்டி இல்லை.
இப்போ கூட குரூப் 4 எக்ஸாம் வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த எக்ஸாம் வந்து நிறைய பேர் அட்டன் பண்ண முடியாம போயிடுச்சு சரிங்களா? இவங்க வந்து மேலேயே போயிடுறாங்க பைபாஸ்லயே. கீழே ஸ்டேஜ் இருக்குன்னு கலெக்டர் ஆர்டர் போட்டுருக்காங்க.
பைபாஸ்லேயே போயிடுறாங்க. கீழே ஸ்டேஜ் இருக்கு, கலெக்டர் ஆர்டர் போட்ட பிரகாரமும் யாரும் கீழே வர மாட்டேங்கிறாங்கண்ணா.
அந்த ஆர்டரை வந்து நீங்க வந்து எதுவுமே மதிக்க மாட்டேங்கிறாங்களே, எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க.
எதுவும் வரவும் மாட்டேங்கிறாங்க. எந்த பஸ்ஸுமே கேட்டாலுமே டைமிங் இல்லை, டைமிங் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறாங்கண்ணா.
நீங்க என்ன சொல்றது? நான்
ஆனால் இதனால் வந்து ஒரு நல்ல ஆக்ஷன் எடுக்கணும். கலெக்டர் உத்தரவும் போட்டிருக்கு, ஆர்டிஓவும் வந்து பார்த்தாங்க. ஆனால் அவங்க பார்த்துமே 1 மந்த் மட்டும் தான் அது நடவடிக்கை எடுத்தாங்க. அதுக்கு மேலே வந்து நடவடிக்கை எதுவுமே எடுக்கலைங்க. அதனால் வந்து இங்கே அனைத்து பேருந்தும் வந்து நின்று போகிற மாதிரி எங்களுக்கு வலியுறுத்தி பண்ணி கொடுக்கணும். பொதுமக்கள் கோரிக்கையோடு நாங்கள் எல்லாம் கேட்டுக்கிறோம். எல்லாருமே டீனேஜ் பசங்க தான் முக்கால்வாசி பேர் இருக்கோம். காலேஜுக்கு போகிறோம், ஸ்கூல் போகிறோம், வேலைக்கு போகிறவங்க, இந்த சைடு ஃபுல்லாமே டவுனுக்கு போகிறவங்க ராசிபுரம் பஸ் ஏறணும். இதனால சேலம் சைடு போகிறவங்க கரூர் பஸ், சேலம் பஸ் எது வந்தாலும் ஏறிக்கணுங்க. ஆனால் எந்த பஸ்ஸுமே கீழே வரதில்லை. ஒரு பஸ் ஸ்டாப்பில் போய் நின்னாங்கன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு, ஒரு ஹாஸ்பிட்டலில், ஒரு முக்கியமாக ஒரு டெத்துக்கு, எதுக்கு வேணாலும் போகிற மாதிரி 1 hour half an hour பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. எங்களுக்கு இதனால் வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுத்து பஸ்ஸுக்கு ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்குற மாதிரி எல்லாம் கேட்டுக்கிறோம்.
எல்லா பஸ்ஸும் மேலே தான் போகுது.
எல்லா பஸ்ஸும் மேலே தான் கீழே போகுதுண்ணா.
உங்கள் பேருங்க? உங்கள் பேர்?
என் பேர் கௌதமுங்கண்ணா.
ஓகே.